இப்பொழுது கிடைத்திருக்கும் ஒரு அண்மை செய்தி, பிக் breaking news. பத்திரிகையாளர் யூடியூபர் சவுக்கு சங்கர் இன்று மீண்டும் கைது செய்யப்பட்டிருக்கிறார். தமிழக காவல்துறை இன்று அவரை கைது செய்திருக்கிறது. தேனியிலே அவர் தொடரப்பட்ட ஒரு வழக்கில் அவர் இன்று கீழமை நீதிமன்றத்திலே ஆஜராக வேண்டியிருந்தது. பலமுறை அழைத்தும் ஆஜராகாமல் இருந்ததால் அவரை தேனி காவல்துறையினர் சென்னையில் வைத்து கைது சென்றிருக்கிறார். தேனியிலே அவர் சற்று முன்னர் சற்று சில மாதங்களுக்கு முன் தங்கியிருந்த பொழுது அவருடைய வசத்திலிருந்து கஞ்சா பறிமுதல் செய்யப்பட்டது. அந்த வழக்கிலே அவர் இன்று தேனி நீதிமன்றத்திலே ஆஜராக வேண்டியிருந்தது. பலமுறை விசாரணைக்கு அழைத்தும் ஆஜராகாதால் அவரை கைது செய்து தேனி நீதிமன்றம் உத்தரவிட்டது. அந்த உத்தரவை தமிழக காவல்துறை தேனி கா போலீசார் அமல்படுத்தியதாக தெரிகிறது. சென்னையிலே கைது செய்யப்பட்ட அவர் அநேகமாக தேனி நீதிமன்றத்திலே நாளை ஆஜர்படுத்தப்படுவார் என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த வழக்கிலே அவருக்கு ஜாமீன் கிடைக்குமா என்று பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். இப்பொழுதுதான் அவர் சமீபத்தில் மீண்டும் அவருடைய யூடியூப் காணொலி பக்கத்தை துவக்கியிருந்தார். சவுக்கு சங்கர் கைது.